இல்ல நடைபெற்ற இனப்படுகொலையின் ஒரு சாட்சியாக செம்மணி படுகொலையின் அவனாய்வு ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது இந்த புகைப்படங்களை பார்க்கிற பொழுது ஒரு வழி நம்மை அறியாமல் நம்ம இன்றி அனுக்கிறது கோப்பீடு தூரத்தில் இவ்வளவு இனக்கூட்டம் இருந்தும் கொத்து கொத்தாக தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இதே செம்மணி என்கிற இடத்தில் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒரு ஓலைச்சுவடி கிடைத்திருந்தால் ஒரு தந்தம் கிடைத்திருந்தால் ஒரு எழுத்துக்கள் பிரித்த கல்வெட்டு கிடைத்திருந்தால் இங்கிருக்கக்கூடிய தமிழ் தமிழர் என்று பேசக்கூடிய கட்சிகள் இது திராவிட நாகரிகத்துடைய தொடர்ச்சி இது திராவிட நாகரிகத்துடைய தொட்டில் இது திராவிட நாகரிகம் திராவிட ஏற்றம் திராவிட மிச்சம் என்று வந்திருப்பார்கள் ஆனால் கிடைப்பது எலும்புக்கூர் என்பதால் வாயை தொட்டிக் கொண்டு கிடக்கிறார்கள் தம்பி கார்த்திக் சொன்னது போல உண்மையிலே பேசியிருக்க வேண்டியது யார் ரெண்டு கோடி தமிழருடைய வாக்கை பெற்று சொகுசாக ஆட்சி அமைத்து பல கோரிகளை கொட்டி வீடுகள் கட்டி கார் வாங்கி சொகுசாக வாழ்ந்து இந்த திராவிட சரி தலைவர்கள் அரசு பேச வேண்டாம் தலைமை செயலாளர் திமுக மட்டும் தலைவர் இல்ல ஒட்டுமொத்தமான தமிழருக்குமான தலைவர் தானே நிதி கேட்கும் போது உலக தமிழர்களே நிதி கூடுங்கள் என்று கேட்பது ஓட்டு கேட்கும் போது உலக தமிழர்களே தமிழ்நாட்டு தமிழர்களே ஓட்டு போடுங்கள் கேட்குது ஆனா ஒட்டுநத்தனான தமிழனுக்கும் நீங்க தான் தலைவர் என்றான் செம்மணில இறந்து போனவனுக்கு நீங்க தான தலைவர் கிறிஸ்தாந்துக்கும் நீங்க தான தலைவர் ஏன் ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை போட முடியாதா உங்களால போராட்டம் பண்ண வேண்டாம் ஒரு ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம் ஒரு அறிக்கை ஈழத்தை விட்டு சீமான் அரசியல் செய்கிறான்னு சொன்ன எவனாளு நல்ல ஆத்தாளுக்கும் மக்கனுக்கும் பிறந்திருந்தா இப்ப பேசுங்கடா இப்ப பேசுங்கடா பேசுங்கடா நீங்க ஏன்டா செம்மணி பருவத்த உருத்தமுடைய எவரோடைய குதூரம் உலக அரங்களை ஈரான் அடிபடுதா தமிழ்நாட்டுல போராட்டம் சிரியால உள்நாட்டு போரா தமிழ்நாட்டுல போராட்டம் இஸ்ரேல் பாரசீக மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா இனப்படுமி நேரத்துலதான் தமிழ்நாட்டுல போராட்டம் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா தமிழ்நாட்டுல போராட்டம் மணிப்பூர்ல உள்நாட்டு கரவேனா இன கலவரமா தமிழ்நாட்டில போராட்டம் தண்ணீர் எல்லாம் சிந்துகிறோம் மாற்று உலகத்தில் எங்கு அடிபட்டாலும் எங்கு இன படுகொலை நிகழ்ந்தாலும் எங்கே ஒரு இனம் நசுக்கப்பட்டாலும் அதிகார நடந்தாலும் தமிழ்நாட்டிலே குரல் ஒழிக்கிறது தமிழர்கள் ஆயிரம் பேர் இறந்திருக்கிறோம் உலகத்தில் அதைத்தான் மருத்துவர் கார்த்திகன் கேட்டார் உலகத்தின் பார்வை உலகத்தின் செவி எங்கள் பக்கம் திரும்பாது ஏன் ஏன்னா இங்க அதிகாரம் இல்ல இதற்கான அரசியல் இல்ல இதுக்கான லாபி இல்லை இதை முக ஸ்டாலினும் உதவி ஸ்டாலினும் பேசியிருந்தார் இதை நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாட்டினுடைய பிரவர்களும் பேசியிருந்தார் உலகத்தின் பார்வை திரும்பும் ஒரு மூலையில இந்த டென்னி ஒரு இடம் வச்சிருக்காங்க ஜந்தன் மந்தர்ன்னு அனுமதியா உங்களுக்கு தேவையில்ல ஜல்லிக்கட்டு போராட்டமா காவரி பிரச்சனையா மீனவர் பிரச்சனையா மணிப்பூர் கலவரமா டென்னி விளையாட்டு விராங்கனிகளும் பாலியல் தொல்லையா விவசாய பிரச்சனையா போராடிங்க ஒரு வாரமா நின்று ஒப்பாரி வச்சு கத்திட்டு போனான் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊர்ல ரெண்டு மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்டுறோம் சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டு வரது ஒரு வாரம் மணி அழுதுட்டு ஒப்பாரிச்சு போம்பாங்க அது மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களை இரண்டாம் மாதிரி மனைவி இரண்டாம் மனைவிக்கு பிறந்த மாதிரி தான் நாட்டினுடைய குடிமக்களை நடத்தி சிவானந்த சாலின்னு ஒண்ணு இருக்கு ஒரு வாரமா ஒதுக்கு வரமா ஒதுக்கி வரோம் ஒரு ஒப்பாரிச்சு போங்கடா அதானே ஏன் மக்கள் கூடுற இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா மக்களுக்கு தெரிஞ்சிடும் படுகொலை நடந்திருக்கிறது இதை ஏன் இந்த அரசு கண்டிக்கல இதை ஏன் மாநில அரசு கண்டிக்கல மத்திய அரசு கண்டிக்கல அப்படின்னு கேட்பாங்க ஓரமா கொண்டு எந்த ஆர்ப்பாட்டமும் இனிமேல் சிவானந்த சாலை தான் எந்த மக்களும் இல்ல எந்த பிரச்சனையும் இல்ல எம்எல்ஏ ஹாஸ்டலும் ஃப்ரீயா இருக்கு எவனும் இல்ல எப்படி பாருங்க ஒரு நாடு எவ்வளவு ஜனநாயகமான நாடு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த படுகொலை சுண்டிவிழி மகளிர் கல்லூரிக்கு இரண்டாம் ஆண்டு படிக்க போகிற கிறிஸ்தாந்தி மாணவி அவளுடைய சக தோழி ராணுவ வாகனம் அடித்து இறந்து அந்த இறப்புக்கு போயிட்டு அவள் வந்து யாழ்ப்பாணத்துடைய அந்த நுழைவு வாயில் அதுல ராணுவ முகாம் இருக்கிறது அதை கடந்து போறா கடந்து போகும்போது விசாரணைக்கு என்று அவள் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது விசாரணைக்கு அழைக்க போனவள ஆளை காணும் தாய் ராசம்மா பெரிய பேராசிரியர் அவங்க அவருடைய தம்பி பிரணவ் பதினாறு வயது மகன் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பையன் அவருடைய உறவினர் சிதம்பரம் கிருபாகரமூர்த்தி என்ற கிருபா மூன்று பேரும் சேர்ந்து மகனை தேடிக்கொண்டு அதே ராணுவ முகாமுக்கு போறாங்க ராணுவ முகாம்ல அவர்களும் சித்திரவதை செய்யப்பட்டு அடித்து கொலை செய்யப்படுறாங்க ராசம்மா அந்த சிதம்பரம் கிருபாகரமூர்த்தி இரண்டு துண்டுகளாக வெட்டி கொலை செய்யப்படுறாரு அந்த பிரணவன் என்கிற பதினாறு வயது சிறுவனை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது முப்பத்தி ரெண்டு துண்டுகளாக துண்டு துண்டா வெட்டி இலங்கை ராணுவம் கொலை செய்து கிருசாந்தி தேவசேனா ராஜபக்சே என்கிற ராணுவ கேனல் அவன் ஒரு ஒரு பெரிய பொறுப்பு கூடிய கேனல் அவன் முதல்ல அந்த பதினெட்டு வயது மகனை பாலியல் வன்கொடுமை செய்யறான் நீ கற்பனை பண்ணி பாருங்க பாலியல் வன்கொடுமைங்கிறது வார்த்தை கிடையாது அவரை பாலியல் வன்கொடுமை செய்யறான் பதினோரு பேரு பதினோரு பேர் வன்கொடுவை அக்காந்தி இருபத்தி ஒரு வயது ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுகிறார் தொடர்ச்சியா மனம் என் குடும்பத்தில் இப்படி காணாமக்கப்பட்டிருக்காங்க என்ன ஆட்சியில் தெரியல தெரியல வாடி கிடைக்கல என்ன ஆட்சியில் தெரியல விசாரணைக்கு அப்புறம் ஜனாதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது நீதிபதியின் நீதிபதி உத்தரவை விசாரணை நடக்கிறது விசாரணையில ராணுவ முகாமுக்கு சென்ற தடையங்கள் ரத்தங்கள் அங்கே விசாந்தியுடைய உடைகள் கிடைக்கிறது அதை வைத்து இவர்கள் குற்றவாளி என்று பதினோரு பேர் தேவிசேனா ராஜபக்ச உடல பதினோரு பேர் கைது செய்யப்படுறாங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அணைக்கப்படுறாங்க தீர்ப்பு வருகிறது அவர்களுக்கு மரண தண்டனை பதினோரு பேருக்கு மரண தண்டனை மரண தண்டனை விதித்த உடனே மரண தண்டனை தப்பிப்பதற்காக இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளி இருக்கக்கூடிய தேவசேனா ராஜபக்சே அப்ரூவா மாறுறான் அப்ரூவா மாறி அவன் சொல்றான் இந்த ராணுவ முகாமில் இந்த நான்கு பேருடைய உடல் மட்டுமல்ல நூற்று கணக்கான விசாரணை கைதிகளுடைய உடல்கள் அங்கே இருக்கிறது மிகப்பெரிய புதைவுகள் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆனால் அரசு ஆட்சி அதிகாரம் சிங்களவன் கையில் இருக்கிறது ஆராய்ச்சி நடத்தப்படல யாழ்ப்பாணம் முழுக்க சிங்களவன் கட்டுப்பாடு ஆராய்ச்சி நடத்தப்படல காலங்கள் கடக்கிறது பதினோரு பேரும் விடுதலை செய்யப்படுறான் மிகப்பெரிய இனப்பொழுது நடைபெறுது எல்லாம் முடிஞ்சிருது மீண்டும் இது எப்படி வெளியே வந்ததுன்னா அரசாங்கம் செய்யல அகழாய்வுன்னா நம்ம ஊருக்கு மாதிரி தொல்லியல் துறவி பண்ணல நல்லூர் கந்தசாமி கோயிலுடைய தேவஸ்தானம் அந்த தேவஸ்தானத்துக்கு பாட்டிப்பட்ட இடம்தான் இந்த சிந்து பாத்தியர்கிற செம்மணி பகுதி தேவஸ்தானத்தின் சார்பில் ஒரு ஆராய்ச்சி நடக்குது அந்த ஆராய்ச்சிக்காக அகழாய்வு செய்யறாங்க அந்த ஆராய்ச்சிக்கான அகலாய்வு செய்யும் போதுதான் எலும்பு கிடைக்குது அது மாட்டு எலும்பு தான் முதல்ல நினைக்கிறாங்க மாட்டு எலும்பு சொல்லி ஆராய்ச்சி போடும்போது மாட்டு எலும்பு இல்ல மாட்டு எலும்பு கடினமா இருக்கும் இது மனித எலும்புன்னு தெரிய வருது சரி இது சுடுகாட்டு பகுதி ஒருவேளை பிணங்களாக எரித்த பிணங்களுடைய எலும்புகள் இருக்குமா என்று பார்க்கிற பொழுது அது சைவ மரபை பின்பற்றக்கூடிய சுடுகாடு அவருக்கு புதைக்கிற வழக்கம் கிடையாது எரிக்கிற வழக்கம் தான் அங்கே எரித்திருப்பாங்க அப்ப எலும்பு யாரின் எலும்பு என்று தோண்ட ஆரம்பிக்கிறாங்க பிப்ரவரி மாதம் நே செய்தி பாராளுமன்றத்துக்கு போவது நாட்டில யாரு ஒடுக்கப்பட்ட பாட்டாளி வர்க்கத்தினுடைய பிரதமர் என்று அழியப்படுகிறார் அனுரகுமார தசநாயக்க இங்க இருக்காங்க கம்யூனிஸ்ட் கம்ப்ளான ஆட்டிஸ்ட் கம்பளம் இவருடைய பிராஞ்ச் ஆஃபிஸ்ட் ஆகுது அனுதகுமாரர் திசநாயக்கா அந்த அனுரகுமார திசநாயக்க சொல்றாரு நிதி இல்ல இங்க எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி நிதி இல்ல செலகட்ட நிதி இருக்கும் சுடுகாட்டு கட்ட நிதி இருக்கும் ஆனா ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பணியை சொன்ன நிதி இருக்காது அது மாதிரி அவனு நிதி இல்லங்கிறான் ஒரே ஒரு மனுஷன் யாழ்ப்பாணத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் பொன்னம்பலம் அவர்கள் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் அவர் தொடர்ச்சியாக இது குறித்து பேசி மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்துத்தான் அதுக்கப்புறம் நீதிபதியின் பார்வையில மீண்டும் அகலாய்வு நிகழ்த்தப்பட்டு இதுவரைக்கும் நூத்தி அஞ்சு எலும்புக்கூடு எடுக்கப்பட்டிருக்கிறது அது எலும்புக்கூடுகள் சாதாரணமா கடந்து போக முடியாது குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகிற வாட்டு பாட்டில் குழந்தைங்க குடிக்கூடிய பீடிங் பாட்டில் பள்ளிக்கூடத்துக்கு போற பள்ளிக்கூடத்து பை பள்ளி பை புத்தக பை ஒரு ஒரு தாயினுடைய மாறை அணைத்துக் கொண்டு ஒரு குழந்தை படுத்திருக்கிறது அப்படின்னா என்ன நடந்திருக்காங்க செய்யப்பட்டிருக்கலாம் இல்ல தாயும் செய்யும் உயிரோட கண்ணன் கலைஞன் சொன்னது போல உயிரோட அந்த பொது வீட்டில் போட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டு மண்ணை அள்ளி மூடி இருக்கலாம் வேணாலும் நடந்திருக்கலாம் நம்முடைய கற்பனை இப்படி இந்த கொலை நடந்திருக்கு ஆனா ஒரு கொடுமையான கொலை நடந்திருக்கிறது இது வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நடந்ததா இல்லை அதிலிருந்து இருந்து தொடர்ச்சியா நடந்திருக்கு வெறும் நூறு குடிகளை மட்டும் தான் தோன்றிருக்காங்க தொண்ணூத்தி அஞ்சு குடிகள் தோன்றதுல நூத்தி நாலு பேர் கிடைச்சிருக்காங்க இன்னும் தோன்ற ஆரம்பித்தால் பல ஏக்கர்ல பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய அங்க எலும்புக்கூடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது ஒரு ஒரு நிலமே எலும்புக்கூடு நிலமாக மாறி இருக்கிறது ஆப்பிரிக்காவிலே தோன்றுகிற பொழுது தங்கமும் வைரமும் கிடைக்கிறது அரபு நாடுகளை தோன்றும் பொழுது பெட்ரோல் கிடைக்கிறது எம்பி மக்களே எம் தாய் வைத்து தோன்றும் போது எலும்பு கூடு என்றால் அங்கே நடந்தது என்ன ஏன் ஒருத்தன் பேசல ஏன் பேச மறுக்கிறான் தேர்தல் வந்துட்டா போதும் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிடம் சொல்லுவார்கள் நாங்கள் ஈழத்தமிழர்களுக்காக பாடுபடுவோம் ஈழத்தமிழருக்கு இரட்டை குறியுமை வழங்க பாடுபடுவோம் ஈழத்தில் நடந்தது இனப்பொருளை என்பதை வலியுறுத்த பாடுபடுவோம் திமுக தேர்தல் அறிக்கை பாஜக ஒருபடி மேலமொழி தமிழனுக்கு வீடு கட்டி கொடுத்து தமிழனுக்கு நிதி கொடுத்து தமிழர்கள் நிம்மதியாக வாழ வழி செய்வர் பாரத பிரதமர் மோடி அதனால் மோடிக்கு ஓட்டு போடுதுன்னு ஒரு கூட்டம் இப்ப எங்க போயிட்டாரு உங்க மோடி எங்க ஓடி போயிட்டாரு செம்மணின்னு ஒன்னு தெரியுமா எங்காளுக்கு தெரியாது எங்காலுக்கு கீழ் வெண்மணியே தெரியாது செம்மணி எங்க தெரியும் செம்மணி தான் செம்பு தெரியும் மணி தெரியும் செம்மணி எங்க தெரியும் அரசவை முழுக்க முட்டாங்குலா இருந்தா ஓண்மனே தெரியாதுங்க அவருக்கு எப்படியோ என்னைய தெரிஞ்சு வச்சிருக்காரு ஒரு நாடு எப்படி மாட்டி பாருங்க அப்ப யார் பேசுவது நாம தான் பேசணும் இந்த நிலத்தில் ஈழத்திற்கு மட்டுமல்ல உலகத்தில் மனிதர்கள் எங்கே மனிதனுக்கு அணி நிகழ்ந்தாலும் முழங்குகிற முதல் குரல் அது செந்தவரன் சீமானுடைய குரல் நாம் ஈழத்திற்காக மட்டும் பேசல மணிப்பூருக்கு நாம் அரசு இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் சிரியாவுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஈரானுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் இஸ்ரேல் பாலசீர்தி தாக்குதல் நிகழ்த்தி போது ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தினோம் போராட்டம் செய்தோம் உலகத்தில் எங்கே எவன் அடிபட்டாலும் தமிழ்நாட்டில் ஒரு குரல் ஒழித்துக் கொண்டிருக்கிறது சீமானுடைய குரல் இது உலகத்தின் பார்வையை சிந்தனையுமா இன்னைக்கு சிவானந்தா சாலையிலே பேசுகிற குரல் நாளைக்கு இதே சட்டமன்றத்தில் ஒழிக்க உண்மையை சேரும் ரொம்ப நாள் எட்டு மாசம் தான் பெரியதான் ஏத்திக்கிட்டு இருக்கிறோம் பெரிய ஏத்திக்கிட்டு இருக்கிறோம் இதை பார்க்கிற போது இந்த புகைப்படத்தை பார்க்கிற பொழுது கிருஷாந்திக்கு நடந்தது தம்பிக்கு நடந்தது உங்க அம்மாவுக்கு நடந்தது தம்பிக்கு நடந்தது கேட்கிற பொழுது படிக்கிற பொழுது வெறி வருது எவனையும் விடக்கூடாதா என்கிற வெறி வருது எல்லாரும் போறான் வாழ்க்கை ஒரு முழக்கம் ஒரு முழக்கம் வச்சுக்கிறாங்க ஒரு பஞ்சு டயலாக் உட்காந்து இவங்களுக்கு மூளை கிடையாது எவனாவது ஒருத்தனை போடுறது பிரசாந்தி கிஷோர் சுனில் கவாஸ்கர் ஒருத்தனை கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு டயலாக் எழுதுகிறது வீர நடை போடுவோம் வெற்றி நடை போடுவோம் உங்களை பார்க்க வரேன் ஓடோடி வர்றேன் இப்படித்தான் வருவேன் எப்படியாவது வருவேன் ஏதாவது ஒரு டைலாக் போட்டுக்கிறது போட்டுக்கிட்டு ஒரு ஊருக்கு கேம்பெயின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எட்டு மாசம் இருக்கு எங்க ஊர்ல சொல்லுவாங்க ஏன்னா திருச்செந்தூர்ல சாமி கும்பிட நீ திருநெல்வேலியில கூடியிருக்க ஏண்டான்னு கேட்பாங்க திருச்செந்தூர் சாமி கூட ஒரு திருநெல்வேலி கூட எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஏன் கிளம்புறான் எதுவுமே மக்களுக்கு செய்யல மக்களுக்கு செய்யாம மக்களை ஏமாத்த கிளம்புறான் ஏன் அதிமுக கிளம்புது பிஜேபி கிளம்புது திமுக கிளம்புது எல்லாரும் நடைபெயணம் போறாங்க அவங்க அண்ணன் போறான்னு கேட்டாங்க

அந்த இலக்கை அடைய நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் உங்களை மாதிரி நடைபயணம் போடுறது வண்டிக்கு மேல நின்று பேசுறது அந்த அரசியல் செய்ய நாங்களும் வரல அண்ணன் சீமானும் வரல நாம் மகிழ்ச்சியும் இல்ல அதுக்கு இல்ல இந்த போராட்டம் என்பது தமிழர்கள் நாம் எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கும் என்பதை தமிழருக்கு சொல்கிற போராட்டம் உலகத்துக்கு சொல்லுகிற போராட்டம் இது இந்த ஸ்டாலின் செஞ்சிருவாங்க உதயநிதி செஞ்சிருவாரு ஐயா எடப்பாடி செஞ்சிருவாரு மோடி செஞ்சிருவாரு ராகுல் காந்தி செஞ்சிருவாரு சத்தியமா இவன் யாரும் செய்ய மாட்டான் நமக்கான நீதியை நாம் தான் போராடி பெறணும் நமக்கான உணவை நாமே உண்பது போல நமக்கான மூச்சுக்காட்டை நானே சுவாசிப்பது போல நமக்கான நீதியை நாம் போராடி பெறணும் ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக பெற வேண்டும் அதற்கு நாம் உழைப்போம் எல்லா வெறியையும் வச்சுக்கோங்க எல்லாருக்கும் கண்ணீர் வருவதா அந்த கண்ணீரை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள் எட்டு மாசம் இருக்கு வெறி கொண்டு வேலை செய்வோம் கிறிஸ்தாந்திக்கும் சிம்மணிக்குமான தீர்வை தேர்தல் களத்திலே நாம் காட்டுவோம் நன்றி வணக்கம்